அந்த கோவை மாநகரில் இளம்பெண்கள் மற்றும் வெளிநாட்டு இளம்பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி பல்வேறு சட்டவிரோத தொழில்களில் ஈடுபட்டு வந்த சிக்கந்தர் பாஷா என்ற குற்றவாளி வந்து பிடிபட்டுள்ளார். இவர் கடந்த 2021 தலைமறைவாக இருந்து வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இவரின் மீது ஏறத்தாழ கோயம்புத்தூர் மாநகரம், கோயம்புத்தூர் மாவட்டம், சென்னை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் 20க்கும் மேற்பட்ட ITP case நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் மீது NPW எனப்படும் நான் பெயிலபிள் வாரண்ட் என்பதும் நிலுவையில் இருந்து வருகிறது. இவர் இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளிலிருந்தும் இந்த பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபட்டுவதும் தெரிய வருகிறது. இந்த வெளிநாட்டில் ஈடுபடும் பெண்களுக்காக ஆல் இந்தியா ஏஜென்ட் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் யூஸ் பண்ணி அதில் வந்து குறிப்பாக ரஷ்யா, இந்தோனேஷியாவிலேருந்து அங்கேருந்து ஏஜென்ட் மூலமாக பெண்களை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரு பிராத்தல் நெட்வொர்க் வந்து இவர் தலைமையில் வந்து நடைபெற்றது என்பது இந்த விசாரணையில் வந்து தெரிய வந்துள்ளது. இந்த அனைத்து இந்த ஆல் ஓவர் இந்தியா ஏஜென்ட் குரூப்புக்கும் சரி, இந்த தமிழ்நாட்டிலும் சரி, மிகப்பெரிய இந்த விபச்சார நெட்வொர்க்குக்கு வந்து மூளையாக இந்த சிக்கந்தர் பாஷா என்பவர் தான் செயல்பட்டுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. தற்போது அவர் பிடிபட்டுள்ளார்.
எங்கே வச்சு நம்ம அரெஸ்ட் பண்ணோம் சார்?
சரி, இவரோட இருப்பிடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தாவில் தான் வந்து இவர் வந்து பதுங்கியிருந்தார். லாஸ்ட் 4 இயர்ஸாக அந்த கொல்கத்தாவில் இருந்து தான் வந்து இவர் நெட்வொர்க் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு வந்திருக்கார்.
பர்டிகுலராக எந்தெந்த கண்ட்ரீஸில் எல்லாம் இவர் மோட்டிவேட் பண்ணியிருக்காரு?
ஸோ கண்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரஷ்யா, இந்தோனேஷியா, தாய்லாந்து இந்த 3 கண்ட்ரிலேருந்து தான் இந்த ஃபாரினர்ஸ் அந்த எங்கள் உமன்ஸ் வந்து கூட்டு வந்து இந்த விபச்சார தொழிலில் வந்து ஈடுபடுத்திட்டு இருக்காங்க.
எவ்வளோ இருக்கும் சார்?
இப்போ தற்போது வரை ஒரு 15 பேர்பட்ட பெண்களை மீட்டு இருக்கோம்.
இப்போ நேற்றுக்கு அரெஸ்ட் பண்ணி சொன்னீங்க சார், அவரோட அந்த பெண்கள் ஏதாவது
ஸோ அவரோட பெண்கள் இல்லை, அவர் மூலமாக ஏஜென்ட்ஸ் இருக்காங்கல்ல. ஸோ அந்த ஏஜென்ட்ஸ் அவர் கூட தொடர்பில் இருந்த இப்போ உதாரணத்துக்கு சொல்லலாம், சுரேஷ்ன்ற ஒரு ஏஜென்ட் இருக்கார்.
ஓ
அந்த ஏஜென்ட் மேலே மட்டும் 25 கேசஸ் இருக்குது. ஸோ இது போல் மெயினாக அதிகமாக உள்ள கேசஸ் உள்ள ஏஜென்ட் தான் இருக்காங்க.
ஓகே சார்.
ஸோ அவங்ககிட்ட இருந்து தான் நம்ம பெண்களை வந்து மீட்டிருக்கோம்.
இந்த மாதிரி ரிப்பீட்டட் அஃபண்டர் குண்டாஸ் ஆக்டில் போகிற மாதிரி ஏதாவது
இது தவிர
இப்போ ஆமாம், அதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
கடத்தல் அந்த மாதிரி ஹியூமன் டிராஃபிக்கிங் அந்த மாதிரி.
அந்த ஆங்கிளையும் விசாரணை மேற்கொண்டு வரோம். தற்போது விசாரணை வரை வந்து அது போல் ஹியூமன் டிராஃபிக்லாம் ஈடுபட்டு தெரிய வரல. இருந்தாலும் இன்னும் டீப்பாக நம்ம விசாரித்து நம்ம விசாரணை நடத்துவோம்.
இவர் மேலே தேனி மாவட்டத்தில் ஏற்கனவே திடல்லாம் இருக்குது சார், வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்குது நிறைய. அது தேனி மாவட்டத்தில் வேறு ஒருத்தர் அதனால நான் ஒரு
ஓகே ஓகே ஓகே. இவர் வந்து இந்த பணம் லாப பணத்தை வச்சு பெங்களூரில் ஒரு பிரியாணி ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கு.
யார் சிக்கந்தர்
கடை பேர் சார்.
சிக்கந்தர் பாஷா கடை பேர் என்ன?
அவர் வந்து வெஸ்ட் பெங்காலில் தான் ரன் பண்ணுறாரு பிஸ்னஸ்.
ஆமாம், கொல்கத்தாவில் தான் வந்து அவரோட வீடு ஒன்று எடுத்து வச்சு அவங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு டோட்டலாக வந்து 16 மொபைல்ஸ் தான் அவங்களுக்கு கணக்கு. அந்த மொபைல் வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துட்டு எல்லாமே நெட்வொர்க் ஒருங்கிணைக்கிறது வந்து ஸ்டீஃபன் ராஜ். இதுக்கு மூளை வந்து அவங்க. இப்போ நம்ம எதனா ஒரு கஸ்டமர் வந்து ஏன்னா ஒரு பெண் வேணும்னு சொன்னால் மெசேஜ் மூலமாக போய் காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஏஜென்ட் வந்து அங்கே காண்டாக்ட் பண்ணுவாங்க, என்னென்ன பெண்கள் வந்து அவைலபிளாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. அந்த ஃபோட்டோஸ் அனுப்பி அதுக்கேற்ற மாதிரி விலை வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பர்டிகுலர் ஹோட்டல்ஸ் ரூம்ஸ், இப்போ கோயம்புத்தூர் சிட்டியை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக ஒரு 8 ஹோட்டல்ஸ் தான் போகிறாங்க. ஸோ அந்த ஹோட்டல்ஸோட லிஸ்ட்டு அந்த டீட்டெயில்ஸும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த ஹோட்டலில் தான் ரிப்பீட்டடாக ரூம் புக் பண்ணி அந்த ப்ராஸ்டியூஷன் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த டீட்டெயில்ஸை எடுத்து வச்சுருக்கோம். அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக நடவடிக்கை.